நெல்லை தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் 4 கோடி ரூபாய் பணம் சிக்கியதே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என கூறப்படுகிறது. நெல்லையின் கள நிலவரம்தான் என்ன? மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் உச்சகட்ட பரபரப்பில் சென்று கொண்டிருக்கிறது. இதில் நெல்லை தொகுதியில் மட்டும் தேர்தல் ரத்தாகுமா என்ற கேள்விதான் பரவலாக பலரது மனதிலும் எழுந்துள்ளது. அதற்கு காரணம் சென்னை தாம்பரத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கைப்பற்றப்பட்ட 4 கோடி ரூபாய் பணம்தான். திருநெல்வேலியின் பாஜக வேட்பாளர்தான் நயினார் நாகேந்திரன். இவரது ஹோட்டல் ஊழியர்கள் 3 பேரிடமிருந்துதான் இந்த பணம் பறிமுதலானது. இதனையடுத்து நயினாருக்கு சொந்தமான ஹோட்டலிலும் பல்வேறு இடங்களிலும் தேர்தல் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல நெல்லையிலும் அவருக்கு சொந்தமான இடங்களில் இருந்து பரிசு பொருட்களும் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டதாம். ஆனால் இது குறித்து பேசியுள்ள நயினார் நாகேந்திரன் இந்த பணம் தனது பணம் அல்ல என்றும் வேண்டுமென்றே சிலர் தன்னை மாட்டிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பண விவகாரம் குறித்து வருமான வரித்துறை விசாரிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இப்படி பணம் தேர்தல் ஆணையத்திடம் சிக்கியுள்ளதால் தேர்தலே நெல்லையில் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு முன் கடந்த 2016ஆம் ஆண்டு பல கோடிகள் பணம் புழங்கியதால் தஞ்சை அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் ரத்தானது. அதேபோல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உயிரிழந்ததும் அவர் தொகுதியான RK நகர் இடைத்தேர்தலிலும் பணப்பட்டுவாடா புகாரால் ரத்தானது. அதன் பிறகு மீண்டும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது வேலூர் தொகுதியில் அதிக பணப்பட்டுவாடா நடந்தது. இதனையடுத்து வேலூரில் தேர்தல் ரத்தாகி பின்னர் நடத்தப்பட்டது. இதனால் நெல்லை தொகுதியிலும் தற்போது தேர்தல் ரத்தாக அதிக வாய்ப்புள்ளது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இதனால் அப்செட்டில் இருக்கும் நயினார் நாகேந்திரன் தரப்பு யார் இப்படி தங்களை சிக்க வைத்தது என ஆராய்ந்து வருகிறார்களாம்.